Hey guys, welcome back to Enadhu Manithuligal. இன்னைக்கு நாம TNPSC Group 4க்கான ரொம்ப குறைந்த விலையில ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போறோம். அது வந்து online test batch. Nakkeeran TNPSC YouTube channel சொல்லிட்டு யூடியூப் சேனல் இருக்கு. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்ல வந்து அவங்களுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், அப்புறம் குறைவான விலையில நிறைய டெஸ்ட் பேட்ச் விட்டுருக்காங்க. ரொம்ப ஒர்த்தான டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ரிவ்யூ பண்ணிருக்கோம். ஸோ இது வந்து VETRI 4.0 அப்படிங்கிற நேம்ல ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் உடைய நோக்கம் TNPSC 2025 Group 4ல 90+ மார்க் வந்து ஜிகேல உங்களை எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து எப்ப கமென்ஸ் ஆகுது அப்படின்னா 27/2/2025 கமென்ஸ் ஆகுது. இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா 26ஆம் தேதி பார்த்துட்டு இருக்கீங்க. 27ஆம் தேதி இந்த டெஸ்ட் பேட்ச் கமென்ஸ் ஆயிரும். கமென்ஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதுக்கான கொஸ்டின் பேப்பரே அவங்க அனுப்பிச்சு வச்சிருவாங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான பிரைஸ் என்னன்னா 350 ரூபா. நிறைய சென்டர்ஸ் பார்த்துருப்போம், நிறைய அகாடமிக்ஸ்ல 4000 ரூபாயில இருந்து 7000 வரைக்கும் சார்ஜ் பண்றாங்க ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்க்கு. ஸோ இவங்க வந்து வெறும் 350 ருபீஸ் தான் வந்து சார்ஜ் பண்றாங்க. மொத்தம் 55 டெஸ்ட் கொடுக்குறாங்க. ஒரு டெஸ்ட்டுக்கு 100 கொஸ்டின், 5500 கொஸ்டின் நீங்க கவர் பண்ணிடலாம். மெட்டீரியல் எப்படின்னா, அவங்க ஒரு டெஸ்ட் நடத்துறாங்க அப்படின்னா டாபிக்ல, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப Gupta's அப்படிங்கிற டாபிக்ல டெஸ்ட் வைக்கிறாங்கன்னா Gupta's notes, school book PDF எல்லாமே உங்களுக்கு PDF கொடுத்துருவாங்க. உங்களை வந்து டெலிகிராம் குரூப்ல ஆட் பண்ணி அதுல வந்து உங்களுக்கு அந்த PDF share பண்ணிடுறாங்க. ஸோ இந்த PDF படிச்சு நம்ம டெஸ்ட் எழுதும் போது ரொம்ப எஃபிஷியன்டா இருக்கும். மெட்டீரியல் இல்லையே, நான் ஸ்கூல் புக் வாங்கல அப்படின்லாம் ஃபீல் பண்ண தேவையில்லை. இல்ல எனக்கு PDF வேணாம், என்னோட ஸ்கூல் புக் இருக்குனாலும் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி கொடுத்துறாங்க, எந்த யூனிட்ல நீங்க படிக்கணும் இந்த டாபிக் அப்படின்னு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப Group 4 படிக்கிறவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஒரு 4000 ரூபா டு 7000 வரைக்கும் நீங்க ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணணும். ஜஸ்ட் 350 ருபீஸ்ல ஒரு ஒர்த்தான டெஸ்ட் பேட்ச். அது டெஸ்ட் எப்படின்னா, ஒரு டாபிக், அதாவது ஒரு 3 டாபிக்ல இருந்து டெஸ்ட் வைக்கிறாங்கன்னா கண்டிப்பா அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறாங்க, 5 ஃபுல் டெஸ்ட் வைக்கிறாங்க கடைசியில. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு Group 4ல 90+ மார்க் எடுக்க வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான். இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய இந்த ஸ்கிரீன்ல தெரியிற ரெண்டு நம்பருக்கு ஏதாவது ஒரு நம்பருக்கு GPay ஆர் போன்பே மூலமா நீங்க 350 ருபீஸ் சென்ட் பண்ணிட்டு அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சு வச்சிட்டீங்கன்னா உங்களை அந்த டெஸ்ட் பேட்ச்ல லிங்க் பண்ணிடுவாங்க. டெஸ்ட் அந்த ஷெட்யூல் படி 7:30 PMக்கு நடக்கும். இப்போ 27ஆம் தேதி கமென்ஸ் ஆகுதுன்னா 27ஆம் தேதி 7:30 மணிக்கு மாலை வந்து அந்த டெஸ்ட் பேட்ச் நடக்கும். டெஸ்ட் பேட்ச்ல கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் டெஸ்ட் பேட்ச் முடிச்சுட்டு நீங்க எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணிக்கிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க வந்து டோட்டலா ரேங்கிங் லிஸ்ட் கொடுக்குறாங்க. நீங்க எந்த தரத்துல இருக்கீங்க அப்படிங்கறத வந்து நீங்க அனலைஸ் பண்ணி பாத்துக்கலாம். இது ரொம்ப ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு ஃபீச்சர். ஏன்னா நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு தெரியறதுக்காக தான் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமே. ஸோ அதுக்கான டெஸ்ட்டையும் நம்ம இதுல பண்ணிடுவோம். ஸோ கைஸ், இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அவங்களுடைய ஷெட்யூல் ஃபுல்லா நான் வந்து இதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். அவங்களுடைய வேர் டு ஸ்டடி இது எல்லாமே கொடுத்துருக்கேன்.
கைஸ், நக்கீரன் TNPSC coaching சென்டருடைய டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் தான் பார்க்க போகிறோம். VETRI 4.0 GK batch. இதே மாதிரி நம்ம VETRI 3.0 already நம்ம சேனலில் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் எப்போ கமென்ஸ் ஆகுதுன்னா 27/2/2025. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா நீங்கள் 26ஆம் தேதி பார்த்துருக்கீங்க. ஸோ 27ஆம் தேதி கமென்ஸ் ஆயிரும். இந்த டெஸ்ட்டுடைய நோக்கம் TNPSC Group 4 2025 வந்து கிராக் பண்ணுறது தான். ஸோ இதில் டீட்டெயில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 55 டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. 5500 கொஸ்டின் டோட்டலாக. டெஸ்ட்டுக்கு 100 கொஸ்டின், மொத்தம் 55 டெஸ்ட்டுக்கு 5500 question. Bilingual English and Tamil ரெண்டுலேயுமே இருக்கும். ஸ்கூல் புக் வந்து மெட்டீரியலாக கொடுத்துறாங்க. அதாவது PDF வந்து உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருவாங்க. இந்த டெஸ்ட் இந்த PDF படிச்சுட்டு அதுலேருந்து டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியல் தேடி அலைய தேவையில்லை. ஸ்கூல் புக் இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை. ஸோ ஸ்கூல் புக் இல்லாதவங்க டெஸ்ட் போட்டு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டெஸ்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது டெஸ்ட்டுடைய ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா 350 ரூபா. கூகுள் பே, ஃபோன்பே மூலமாக இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கொடுத்தீங்கன்னா, டெலிகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த டெஸ்ட்டில் ஆட் பண்ணிக்குவாங்க, உங்களை அந்த குரூப்பில் ஆட் பண்ணிப்பாங்க. ஸோ டெய்லி வந்து டெஸ்ட் கொடுத்துருவாங்க. OMR சீட்டு PDFல கொடுத்துருவாங்க. நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுட்டு அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் ஹாலில் இருக்கிற அந்த மைண்ட் செட் வந்து உங்களுக்கு கொண்டு வரும். ஒவ்வொரு தேர்வு முடிந்த பின்னும் தேர்வு எழுதிய அனைவருக்கும் தரவரிசை பட்டியல், ranking list. So ranking list எதுக்குன்னா நம்ம எந்த லெவலில் இருக்கோம், ஒரு 100 பேருக்கான 100 பேர்த்தில் நம்ம எந்த லெவலில் இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அடுத்தது டெஸ்ட்டோட டைம் பார்த்தீங்கன்னா 7:30 PM, evening 7:30 test commence ஆகும். என்னன்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டுங்கிறத ஷெடியூலில் கீழே பார்க்கலாம். ஸோ 27/2 டெஸ்ட் கமென்ஸ் ஆகுது. ஹிஸ்ட்ரியில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 4 டெஸ்ட் ஹிஸ்ட்ரி, அடுத்தது இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டு, அடுத்து ஹிஸ்ட்ரி ப்ளஸ் INM ரெண்டையும் ரிவிஷன் பண்ணுறாங்க. அடுத்து பாலிட்டி டெஸ்ட் ஒரு 6 டெஸ்ட்டு, ஜியாகிரஃபியில் ஒரு 4 டெஸ்ட்டு, அப்புறம் பாலிட்டி ஜியாகிரஃபி ரிவிஷன், அடுத்து economic and admin TN admin Tamil Nadu அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு 4 5 டெஸ்ட்டு, அடுத்து எக்கனாமிக்கு அட்மினையும் ரிவிஷன் பண்ணுறாங்க. Unit 6 part 1, part 2, part 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேக்ஸில் 5 டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ யூனிட் 6உம் மேக்ஸும் அடுத்தது ரிவிஷனு, அப்புறம் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அப்புறம் ஃபுல் சயின்ஸ் வந்து ஒரு டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு வந்து 5 டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே 100 கொஷின் தான், 1.5 மணி நேரம் நடக்கும் ஒரு ஒரு டெஸ்ட்டும். ஸோ எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து வேர் டு ஸ்டடி பின்னாடியே கொடுத்துட்றாங்க. நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போது சிலபஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை பேஸ் பண்ணி. ஸோ இதில் டார்கெட் பார்த்தீங்கன்னா GKல 90+ எடுக்க வைக்கிறது தான் டார்கெட்டு. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிந்து சமவெளி நாகரிகம்னா 6வது, 9வது, 11வது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம எந்தெந்த அலகுகள் படிக்கணுங்கிறதையும் யூனிட் எந்தெந்த யூனிட்டுங்கிறதையும் சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு டெஸ்ட் நம்ம படித்த ஏரியாவிலேருந்து டெஸ்ட் எழுதும்போது அது ஒரு மோட்டிவேட்டராகவும் இருக்கும். நம்ம எந்த ஏரியா படிச்சிருக்கோம், வீக்காக படிச்சிருக்கோமா, கரெக்டாக படிச்சிருக்கோமாங்கிறதையும் அனலைஸ் பண்ண உதவும். ஸோ இந்த ஷெடியூல் வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் PDFஆக கொடுத்துருக்கேன். அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன்.
Guys, test batch schedule ஃபுல்லா பாத்தீங்களா? நியூ சிலபஸ் பேஸ்ட் வந்து அதை கிரியேட் பண்ணிருக்காங்க. வேர் டு ஸ்டடிலாம் சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க எங்கேயுமே தேடவே தேவையில்லை, மெட்டீரியலுக்கு எங்கேயும் போய் அலைய தேவையில்லை. ஜஸ்ட் நீங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கான மெட்டீரியல் உங்க கையில கொடுத்துறாங்க. ஸோ 350 ருபீஸ் சென்ட் பண்ணிட்டு இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. OMR சீட்டுடைய PDF உங்களுக்கு டெலிகிராம் குரூப்ல அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. நீங்க பிரிண்ட் எடுத்து எக்ஸாம் ஹால்ல என்ன அட்மாஸ்பியர்ல உட்காந்து எழுதுவீங்களோ அதே அட்மாஸ்பியர்ல OMR sheet pressure எல்லாமே எழுதிக்கலாம். So guys, Nakkeeran TNPSC YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. அந்த அவங்களோட லிங்க் வந்து நம்ம இந்த வீடியோட டைட்டில் நான் பின் பண்ணிருக்கேன். ஸோ 1 லட்சத்துக்கும் மேல சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. ஸோ எவ்வளவு ட்ரஸ்டபிள் அப்படின்னு பாத்துக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. TNPSC Group 4 2025ல நீங்க GKல 90+ மார்க் ஸ்கோர் பண்ண போறீங்க. So thank you for வாட்சிங் this video. Thank you for Nakkeeran TNPSC YouTube channel. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல ரிவ்யூஸ், நல்ல நல்ல மெட்டீரியல்ஸ் அண்ட் மோட்டிவேஷன் வீடியோலாம் நம்ம சேனல் கொடுத்துருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய்.